செப்பனியா அதிகாரம் மூன்று வசனம் இருபது. அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்வேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சில நேரங்களில் நமக்கு வெட்கம் வருகிற அந்த டைமில் எப்படியாச்சும் என்னை இந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிருங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா நம்ம ஃபேஸ் பண்ணுகிற அந்த மனிதர்களை இந்த இடத்துலேருந்து எடுத்துருங்கப்பா அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஆனால் Jesus என்ன தெரியுமா பண்ணுவாங்க? நம்ம எங்கே வெட்கம் அனுபவித்தோமோ அந்த இடத்துல தான் கர்த்தர் நம்மை உயர்த்த சித்தமாயிருக்கிறார். ஆமாங்க, ஒருவேளை சில நாட்கள் உங்களை கொஞ்சம் தூரமாக வைக்கலாம், இல்லை அந்த மனிதர்களை உங்களிடத்திலிருந்து எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் ஒரு காலம் வருது, அந்த காலத்தில் யாருமே உங்களுக்கு விரோதமாக பேச முடியாத அளவுக்கு, உங்களுக்கு விரோதமாக கேள்வி கேட்க முடியாத ஒரு உயர்வை, ஒரு கனத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அந்த இடத்திற்கு கர்த்தர் உங்களை கூட்டி கொண்டு போவார். கூட்டி கொண்டு போய் நான் இந்த மனிதனின் பட்சமாக இருக்கிறேன், நான் இவங்க கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத காண்பித்து கொடுப்பார். காண்பிக்கிறதோட மட்டும் இல்லை, நம்ம கண்கள் காண சில வைகளை கர்த்தர் நடப்பித்து காண்பித்து கொடுப்பார். ஆமாம், நீங்களும் பார்ப்பீங்க, உங்களுக்கு விரோதமாக பேசினவர்களும் அதை பார்ப்பார்கள். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நீங்க ரொம்ப கீர்த்தி பெற்றவர்களாய் புகழ் பெற்றவர்களாக இருக்கணும் தான் ஏசப்பா விரும்புகிறாங்க. நீங்கள் இன்னைக்கு அதுக்கு எட்டாதவர்களாக, அதாவது அதுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம் அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, இல்லை மகளே, இல்லை மகனே, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன், நான் உன்னை வைப்பேன்னு கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களை சிலர் நினைக்கலாம், எனக்கு அவ்வளோ பெரிய கனம் மகிமை அதெல்லாம் எனக்கு தேவையில்லைப்பா, இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலை மட்டும் மாறினா போதும் அப்படின்னு நீங்கள் ஏக்கத்தோட ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்புது. ஏசப்பா அந்த சூழ்நிலைகளையும் உங்களை விட்டு மாற்றுவாங்க. இப்போ நம்ம கடந்து போகிற இந்த கடினமான பாதை நமக்கு கஷ்டமாக இப்போ தெரியலாம், ஆனால் அதில் ஒரு நன்மை இருக்கிறது, அதுதான் உண்மை. ஒருவேளை நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா அதில் கரெக்டான ஒரு கர்த்தருடைய நடத்துதல் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம்.
கர்த்தர் விரும்புகிறது தான் என் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நம்ம அப்பாவுடைய பாதத்தில் அர்ப்பணித்து அவருக்காக காத்திருக்கும் போது சிலவைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அது நம்ம நினச்சி பார்க்காததாக இருக்கும். அதாவது நமக்கு வேண்டாததாக இருக்கும். நல்லாதானப்பா வாழ்க்கை போயிட்டுருக்கு, ஏன் இப்படி ஒன்று, ஏன் இது என் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் எப்போ நீங்கள் அப்பாவுடைய கைகளில் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தீங்களோ அப்பத்திலிருந்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மைக்கு ஏதுவானதை மட்டும்தான் செய்து கொண்டு இருக்கிறார். இனிமேலும் நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் மட்டும்தான் செய்வாங்க. அதனால எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், நான் மட்டும் ஏன் இந்த பாதையில் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்குன்னா, இல்லை, தேவ சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்தபடியால், ஏசப்பா கிட்ட நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தபடினால உங்கள் வாழ்க்கையில் நன்மைக்கு ஏதுவானது தான் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே நன்மையாக மாறும். நன்மை தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. நீங்கள் இப்போ போயிட்டுருக்கிற பாதையை பார்த்து சொல்கிறீங்களா, என் பார்வைக்கு வேணா இது தீமையை மாதிரி இருக்கலாம், இல்லை மற்ற மனிதர்கள் பார்க்கிறதற்கு இது ஏதோ நான் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இல்லை, என் அப்பா என் வாழ்க்கையில் நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. சில ரிலேஷன்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் கட்டாக இருக்கலாம், அது நன்மைக்குன்னு சொல்லுங்க. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் எனக்கு வரவேண்டியது, எனக்குன்னு வ கர்த்தர் வைத்திருக்கிறத என்னிடத்துல கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படின்னு நினைங்க. கணவன் மனைவி உறவை தவிர வேற எந்த ரிலேஷன்ஷிப்பையும் நம்ம அப்படியே பிடிச்சிட்டு வச்சிருக்க முடியாது. கணவன் அப்படியே விட்டுறக்கூடாது, மனைவி அப்படியே விட்டுறக்கூடாது. என்ன தவறு பண்ணாலும் ஏசப்பா நீங்கள் எனக்கு தந்த கணவர், நீங்கள் எனக்கு தந்த மனைவி, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள தேவ சமாதானம், சந்தோஷம், ஒற்றுமை, அண்டர்ஸ்டாண்டிங் பெருகட்டும். இதை கெடுக்கும்படிக்கு எழும்புகிற பிசாசுடைய கிரியைகள், மனுஷீக வல்லமைகள், தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கப்படுவதாக. ஏசப்பா உங்கள் இரத்த கோட்டைக்குள்ள என்ன, என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகளை, எங்களுக்குண்டான எல்லாவற்றையும் மறைத்துக்கோங்க. இந்த ஜெபம் எப்போவுமே நம்மளுடைய எண்ணங்களில் இருக்க வேண்டியது. நம்ம பேச முடியாட்டி கூட, வாயை திறந்து சொல்ல முடியாத இடங்களில் கூட ஆவியானவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் போது டக்குன்னு இயேசுவின் இரத்தத்துக்குள்ள இத் உங்கள் குடும்பத்தாரை ஒப்பு கொடுத்து மறைத்து ஜெபிக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள்ல அதை சொல்லிட்டே இருக்கணும். சாத்தானுடைய தந்திரமே குடும்பத்தை உடைப்பது, குடும்பத்தை கர்த்தரை விட்டு பிரிப்பது தான். அதுக்கு ஒரு நாளும் நம்ம ஒப்பு கொடுக்காதபடிக்கு வைராக்கியமாக கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய இரத்தத்தால் நம்ம குடும்பத்தை மூடி ஜெபிக்கணும். ஆமாம், ஒன்றும் நம்மை சேதப்படுத்த முடியாது. பிரிந்து போன குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தினால ஒன்று சேரும். சீக்கிரத்தில் அதை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை கட்டளையிடுவாராக. நீங்கள் வெட்கப்பட்ட அதே தேசத்தில் கர்த்தர் உங்கள் குடும்பத்தை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக. குடும்பமாய் நீங்கள் கர்த்தருக்காக எழும்புவீங்க. ஆமாங்க, நீங்கள் குடும்பமாக கர்த்தருக்காக எழும்புவீங்க, ஊழியம் செய்வீங்க, கர்த்தருக்காக ஓடுவீங்க, அநேக குடும்பங்களை கட்டி எழுப்புவீங்க. கர்த்தர் உங்களை அப்படியாய் பயன்படுத்துவாராக. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. தலை மேலே கை வச்சு சொல்லாமா? நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருப்பேன். நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருப்பேன். நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருப்பேன். கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். என் சிறையிருப்பையெல்லாம் என் அப்பா என்னை விட்டு மாற்றுவார். ஆமேன். Have a wonderful day. God bless you.